மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் Rahulgandhi அவ்வப்போது ஏதாவது பேசி சர்ச்சையில் சிக்கி வருவதை தொடர்ச்சியாக வைத்துள்ளார். India பற்றி எப்போதும் தவறான தகவலை பரப்புவதும் வெளிநாடுகளை சென்றாலும் அங்கேயும் India வின் தரத்தை குறைத்தும் பேசி வருகிறார். இந்த நிலையில் India வில் இருந்து Rahulgandhi ராணுவம் பற்றி பேசியிருப்பது சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. பீகாரில் நடைபெறவுள்ள சட்டமன்ற தேர்தலை முன்னிட்டு நேற்று அம்மாநிலத்தில் பிரச்சாரம் மேற்கொண்டார். அப்போது பேசிய அவர், India வின் மொத்த மக்கள் தொகையில் உயர்சாதியினர் பத்து சதவீதம் பேர் மட்டுமே ராணுவம், நீதித்துறை, பெருநிறுவனங்கள் மற்றும் அதிகாரப்பூர்வ பதவிகளில் ஆதிக்கம் செலுத்துகிறார்கள். மீதமுள்ள தொண்ணூறு சதவீதம் மக்களில் பிற்படுத்தப்பட்டோர், பட்டியலினத்தவர், பழங்குடியினர் மற்றும் சிறுபான்மையினர் இருப்பினும் அவர்கள் பெரிய பதவிகளில் பிரதிநிதித்துவம் பெறவில்லை என கூறினார். மேலும் நாட்டில் சாதிவாரி கணக்கெடுப்பு அவசியம். எத்தனை தலித், பெண்கள், ஓபிசி, சிறுபான்மையினர் வாழ்கிறார்கள் என்பதை தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம் இது. நாட்டின் தொண்ணூறு சதவிகித மக்களுக்கான வாய்ப்புகள் மறுக்கப்படுகிறது என்றால் அரசியலமைப்பை சாத்தியமில்லை என்றார். அவர் பேசிய இந்த கருத்துக்கள் அரசியல் வட்டாரத்தில் பரபரப்பை ஏற்படுத்தியது. ராணுவம் குறித்து மீண்டும் பேசியது சர்ச்சையை கிளப்பியுள்ளது. இந்த நிலையில்தான் பாஜக மூத்த தலைவரும் பாதுகாப்பு அமைச்சருமான RajnathSingh பதிலடி கொடுத்துள்ளார். அதாவது, ராணுவத்திற்கு எந்த மதமோ ஜாதியோ கிடையாது. ராணுவ வீரர்களுக்கு ஒரே ஒரு மதம் மட்டுமே உள்ளது, அது சைன்ய தர்மம். சைன்ய என்றால் ராணுவம், தர்மம் என்றால் கடமை, நீதி, நெறிமுறைகள் ஆகியவற்றை குறிக்கும். மகாபாரதத்தின் முதல் அத்தியாயமான சைன்ய தர்சனம் என்னும் போர் துவங்கும் முன் இரு படைகளையும் குறிப்பதாகும். இதை தவிர வேறு எந்த மதமும் இல்லை. நம் நாடு நெருக்கடியை கண்டபோதெல்லாம் வீரர்கள் தங்களின் துணிச்சல், வீரம் மூலம் தலைநிமிரச் செய்தனர். இராணுவத்தை அரசியலுக்குள் இழுக்காதீர்கள் என தெரிவித்தார். இதன் மூலம் Rahulgandhi எல்லாத்தையும் அரசியலாக பார்ப்பது மட்டுமல்லாமல் ஏதாவது பேசி வாங்கி கட்டுவதை மட்டுமே வழக்கமாக கொண்டுள்ளார் எனவும் கூறப்படுகிறது. தமிழகத்தில் திமுக மற்றும் கூட்டணி கட்சிகள் எதற்கெடுத்தாலும் எப்படி சாதி பாகுபாட்டுடன் செயல்படுகிறதோ அதே போன்றுதான் டெல்லியில் Rahulgandhi யும் மக்களிடத்தில் தவறான கருத்துக்களை பரப்பி அரசியல் செய்வதாகவும் கூறப்படுகிறது. பீகார் மாநிலத்தை பொறுத்தவரை பெருமளவில் இஸ்லாமிய மக்கள் இருக்கின்றனர். எப்போதும் சிறுபான்மையின மக்களுக்கு பாதுகாவலன் என கூறிக்கொள்ளும் congress பீகார் மாநிலத்தில் துணை முதலமைச்சர் பதவி கூட ஒரு சிறுபான்மையினர் மக்களுக்கு கொடுக்கவில்லை. இது தொடர்பாக ராகுலிடம் கேள்வி எழுப்பியும் கூட கண்டுகொள்ளவில்லை. தமிழகத்தில் எப்படி சிறுபான்மையினரை வெறும் வாக்குக்காக மட்டுமே திமுக பயன்படுத்தி வருகிறது, அவர்களுக்கு அதிகாரம் எதுவும் கொடுப்பதில்லை. அதுபோல சிறுபான்மையினர் மக்களை வெறும் வாக்குக்காக மட்டுமே திமுக முதல் அதன் கூட்டணியான congress வரை பயன்படுத்தி வருகிறது. இன்று பீகார் மாநில சட்டப்பேரவையில் முதற்கட்ட வாக்குப்பதிவு தொடங்கியுள்ளது என்பதும் குறிப்பிடத்தக்கது.